பிரண்டையில் ஏகப்பட்ட நன்மை இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். மூட்டு வலி, முழங்கால் வலி, கால் தசை பிடிப்பு எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த நிவாரணம் இந்த பிரண்டை. வாங்க இதில் ஆயில் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கடவுள் எவ்வளோ நல்லவராக இருந்தால் இவ்வளோ பெரிய மூலிகையான இந்த செடியை இலவசமாக மக்களுக்கு ரோட்டில் வீதிகளில் வளர்கிற அளவுக்கு இதை செட் பண்ணியிருப்பார். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா பிரண்டை. தெரியாதவங்க இதை பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நுனி அளவுக்கு நார் இருக்கும். அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம ஒதுக்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த ஜெல் மாதிரி ஒரு தன்மை இருக்கும், அது வெளியில் வரும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் அளவுக்கு இந்த பிரண்டை இருக்குது. இதை வந்து நான் லைட்டாக வாஷ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ் பண்ணாத வீட்டில் பழைய ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து நல்லெண்ணெய் இல்லாட்டி கடுகு எண்ணெய், இது ரெண்டு தான் யூஸ் பண்ணணும். நான் இப்போ வந்து நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன் அரை லிட்டர். அடுத்ததாக அஞ்சு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. தோல் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் ஓகே. அடுத்ததாக பத்துலேருந்து பதினஞ்சு கிராம்பு எடுத்துக்கோங்க. முக்கியமான ஒரு பொருள் இந்த பச்சை கற்பூரம். பட்டன் கற்பூரம் அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு கடையில் விற்பாங்க, அந்த இது வேலை செய்யாது. பச்சை கற்பூரம் நாட்டு மருந்து கடைகளில் விற்கும், பத்து ரூபா பதினஞ்சு ரூபா வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த ஆயில் கொதிச்சதுக்கப்புறம் நேரடியாக நம்ம வெட்டி வச்ச இந்த பிரண்டையை போட்டாச்சுங்க. இப்போ நான் வந்து கம்மியாக தான் செய்கிறேன். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். அதிகமான அதிகமான நாளில் ஸ்டோர் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து கம்மியாக செய்கிறேன். அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷமாக நான் இதை வந்து சிம்மில் வச்சு பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் பச்சை கலரில் தான் இருக்குது. சிம்மிலே வச்சு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பூண்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சியும் இதில் சேர்த்துக்கங்க. இஞ்சியும் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே கிராம்பு சேர்த்து எல்லாத்தையுமே ஒரு உரலை வச்சு இடிச்சாச்சு. மிக்சியில் போட்டு அரைச்சி கூழாக்கிறாம உரல் இருந்துச்சுன்னா அரைச்சிக்கோங்க, அம்மி இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் கூட வச்சு நீங்கள் இடிச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது அப்படியே நேரடியாகவே உள்ளே போட்டாச்சுங்க. ஏற்கனவே பிரண்டையில் ஏகப்பட்ட சத்து இருக்குது. இது கூடவே இஞ்சி, கிராம்பு, பூண்டு இது எல்லாமே கை கால் மூட்டு வலிக்கு ரொம்ப சிறந்த நிவாரணியாக இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துருக்கிற இந்த மூணு கிராம் பச்சை கற்பூரம் வந்து நம்ம நசுக்கி இதில் போட்டாச்சு. பொடி பண்ணி தான் போடணும்னு அவசியம் கிடையாது, நேரடியாக கூட போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு மருந்துங்க. கண்டிப்பாக எல்லாரோட வீட்லேயும் இருக்கணுங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், கலர் மாறிடுச்சு. பச்சை பச்சேன்னு இருந்தது வந்து இப்போ கலர் மாறிடுச்சு. இதுதான் இதோடைய பக்குவம். இது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் வரைக்கும் இது நம்ம சிம்மில் வச்சு இதை ரெடி பண்ணியாச்சு. இது எல்லாத்தையுமே இப்போ எடுத்து நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். எல்லாத்தையுமே எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த பூண்டு கிராம்பெல்லாம் அப்படியே முழுசாக கிடந்துச்சுன்னா அதையும் எடுத்து ஓரமாக வைங்க, நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ நம்ம இதை ஒரு பாட்டிலில் ஃபில்டர் பண்ணியாச்சுங்க. பாட்டிலில் தான் வச்சுக்கோங்க, பிளாஸ்டிக் இதில் எதுலையும் யூஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த பூண்டெல்லாம் கிடக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம இது உள்ளுக்குள்ளேயே கூட எடுத்து போட்டுக்கலாம். எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே நம்ம அது உள்ளுக்குள்ளேயே இருந்து ஸ்டோராக ஸ்டோராக இன்னும் அதிகமான சக்திகள் தான் கிடைக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் மூட்டில், முழங்காலில், தசைப்பிடிப்பு, அதே மாதிரி பின்னாடி கரண்டை கால் பிடிக்கிறது, அதிகமான உடல் எடையினால் கால் வலிக்கிறது, காலையில் எந்திரிச்ச உடனே ஜிவ்வுன்னு கால் வலிக்கும் சில பேருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த நிவாரணங்க இது. இந்த பிரண்டையில் வந்து ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. இந்த மாதிரி லைட்டாக பிசைஞ்சு மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக கால்லாம் ரெடி ஆயிருங்க. அருமையான ஒரு மருந்து. இந்த மருந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் தொடர்ந்து இதை தேய்ச்சா தான் இதில் ஒரு நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். ரெண்டு நாள் தேய்ச்சிட்டு எஃபெக்ட் இல்லைன்னு சொல்லாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். பாய்.